Praise the Lord. மீட்பும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மூன்றாவது மாதம் முதல் ஞாயிறு. கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பெருகுவதற்கு ஓய்வு நாளை அசட்டை பண்ணாமல் ஆண்டவருடைய அன்புக்குள்ள நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்பட கட்டப்பட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நடத்துவார். எதற்கெடுத்தாலும் ஓய்வு நாளை லீவ் விட்டு விடாதீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு பெருகுவதற்கு நாம் சில விஷயங்களை கை கொண்டே ஆக வேண்டும். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்மளோடு கூட இருக்கட்டும். விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன். இந்த வெயில் காலத்தில் எங்கே வயலின் பலன் அப்படின்றீங்களா? இந்த வேதனையான சூழ்நிலையில் இல்லை கடன் பிரச்சனைகளில் நான் எப்படி பெருகுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? எனக்கு இருக்கிற வேதனையும் துன்பமும் கவலையும் கஷ்டமும் என் வாழ்க்கையில் எங்கே ஆசீர்வாதம் வரப்போகுது? வட்டி கட்டுறதுக்கு கூட நான் சம்பாதிக்கிற பணம் பத்தலை அப்படின்னு தானே சொல்கிறீங்க. நான் சம்பாதிக்கிறது இஎம்ஐக்கு கூட பத்தலை அப்படி தானே சொல்கிறீங்க. நான் சம்பாதிக்கிறது அடுத்த வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாத சூழ்நிலையாக இருக்குன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. என்னத்தான் சம்பாதிச்சாலும் கர்த்தருக்கு நான் என்ன தான் பண்ணாலும் எனக்கு ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கை தானே ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. எனக்கு பிரியமானவர்களே, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் கர்த்தர் சொல்லுகிற அழகான ஒரு வார்த்தை, உங்கள் அசுத்தங்களை எல்லாம் நீக்கி உங்களை ரட்சித்து உங்கள் மேல் பஞ்சத்தை கட்டளையிடாமல் கோதுமையை வரவழைத்து அதை பெருக பண்ணி நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்கு பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நமக்கு அற்புதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். விருட்சத்தின் கனி, வயலின் பலன்கள். நம்மள்ட்ட வயலே கிடையாது, நம்மள்ட்ட எங்கே பலன் பார்க்க போகிறோம்? நமக்கு விருட்சங்களே இல்லை, நமக்கு அதோடைய பலன் எங்கே பார்க்க போகிறோம்? ஆனால் உங்கள்கிட்ட என்ன இருக்கிறதோ, உங்கள்கிட்ட பிஸ்னஸாக இருந்தால் அந்த பிஸ்னஸ் மூலமாக பலன் உங்களுக்கு பெருகும். நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தால் அந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு பலன் பெருகும். நீங்கள் பார்ட் டைமில் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் என்ன செய்கிறீங்களோ, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதன் மூலமாக சில பலன்களையும் கர்த்தர் பெருக செய்து ஆசீர்வதிக்க அவர் உயிருள்ளவராக இருக்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். ஒரு ஆசீர்வாதங்கள் வருவதற்கு நமக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு அவசியம் தேவை. ஒரு பலன் நமக்கு வர வேண்டுமானால் கர்த்தருடைய அன்பு நமக்குள் வர வேண்டும். ஒரு உன்னதமானவருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில வளர்ந்து பெருகுவதற்கு அந்த கிருபையை நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையில நடக்குமா? நிச்சயமாய் நடக்கும். அவர் தான் சொல்லிட்டாரே, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். அப்போ அந்த கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் வந்தால் தானே நமக்குள்ள விருட்சத்தினுடைய பலனை பார்க்க முடியும். அந்த ஆவியானவர் வந்தால் தானே வயலின் பலன்களை பார்க்க முடியும். அந்த ஆவியானவர் நமக்குள் வருவதற்கு நாம் இடம் கொடுத்தால் தானே நம்முடைய பணத்தின் மூலமாக வருகிற பலனை பெருக பண்ண கர்த்தர் உதவி செய்வார். நாம் என்னென்னலாம் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோமோ அதோடைய பலன்களையும் பலனையும் பெருக பண்ணுவதற்கு அவர் ரெடியாக தான் இருக்கிறார். அந்த ஆவியானவர் நமக்குள் இருக்க வேண்டும். அதனால்தான் முப்பத்தி ஏழு ஆறில் சொல்லுகிறது, நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல்லி என்றான் ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். ஆண்டவருடைய நான் மகிமைப்படுத்த உங்களோட பேசிக்கிறேன். அந்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது எதிலெல்லாம் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்களோ, நாம் எந்தெந்த விஷயங்களெல்லாம் தடுமாறி இருக்கிறோமோ அது எல்லாம் கர்த்தர் ஒரு சக்ஸஸை கர்த்தர் கொடுப்பார். ஒரு பலனை கர்த்தர் கொடுப்பார். அற்புதங்களால் நிகழ்த்துவார், அதிசயத்தால் நிகழ்த்துவார், ஆச்சரியமான ஆசீர்வாதத்தால் அவர் நம்முடைய வாழ்க்கையில அலங்கரிப்பார். ஆவியானவருக்கு இடம் கொடுப்போம். ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வர்றதுக்கு இடம் கொடுப்போம். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கவலைப்படாதீங்க. பாவத்தினால, சாபத்தினால, அக்கிரமத்தினால விடுவிக்கப்படுகிற ஒரு நேரத்தை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு வைத்திருக்கிறார். அவர் உன்னதமான ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில பலுகும் பெருகும். உங்களுடைய என்னென்னலாம் விஷயங்கள் வச்சிருக்கிறீங்களோ அதை கர்த்தருடைய சமூகத்தில் சப்மிட் பண்ணுங்க. என்னை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. என்னை பலப்படுத்துங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. எனக்கு சகாயம் பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. என் வாழ்க்கையில பலனும் பலனும் கடந்து வரணும்ப்பான்னு சொல்லி கேளுங்க. பெருக செய்கிற தகப்பன் ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கு ஒரு நன்மையான ஆசீர்வாதத்தை இந்த சபாத் டேல கர்த்தர் கொடுக்க பிரியமா இருக்கிறார். அந்த அன்பு தகப்பனுடைய விசேஷித்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய அன்பை நோக்கி பார்க்கலாம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் கூட இருந்து பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால யாரெல்லாம் இதனால உம்மை நோக்கி பார்த்து கேட்டிருக்கிறார்களோ அத்துணை ஜனங்களுக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும் கிருபை தாங்கட்டும். ஆவியானவரே அருள் புரிந்து அவருடைய விருட்சத்தின் அவர்களுடைய நிலத்தின் கனிகளையும் பணத்தின் காரியங்களிலும் தேவைகளிலும் அவருடைய பிஸ்னஸ்களிலும் அற்புதங்களை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.